Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
முக்கிய இடங்களில் வெடிகுண்டு வெடிக்கும் என சென்னை டிஜிபி அலுவலகத்திற்கு இமெயில் மூலம் மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. துணை முதலமைச்சர் உதயநிதி மகன் இன்பநிதி பெயரில் வெடிகுண்டு மிரட்டல் வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். 6 RDX குண்டுகள் வெடிக்கும் என இன்பநிதி பெயரில் மின்னஞ்சல் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் வந்திருக்கிறது தொடர்பாக தற்போது விசாரணை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு பின் வெடிகுண்டு வெடிக்கும் என டிஜிபி அலுவலகத்திற்கு மின்னஞ்சலில் மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். சென்னை பீச் ஸ்டேஷன் அருகே உள்ள மத்திய சுங்க இலாக்கா தலைமை அலுவலகத்திற்கும் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் செந்தில்குட்டியிடம் கேட்டு பெறலாம். செந்தில்குட்டி, வணக்கம். தற்போது துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் மகன் இன்பநிதி பெயர்ல இந்த மின்னஞ்சல் அனுப்பப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே இந்த மின்னஞ்சல் அனுப்பியது யார் என்ற விசாரணை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதா? விவரம்.
சென்னை டிஜிபி அலுவலகத்திற்கு இன்று காலை 9:42 மணி அளவுல ஒரு இமெயில் வந்திருக்கிறது. அந்த இமெயில்ல துணை முதல்வர் உதயநிதியினுடைய மகன் இன்பநிதி பேர்ல அந்த இமெயில் அனுப்பப்பட்டிருக்கிறது. அதுல அமெரிக்க தூதரகம், அதனுடைய பள்ளி வளாகம் மற்றும் சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் இருக்கக்கூடிய சிபிஐ நீதிமன்றம் உள்ளிட்ட பகுதிகளில் 6 RDX வகை வெடிகுண்டுகள் வைக்கப்பட்டிருப்பதாகவும், இன்று வெள்ளிக்கிழமை என்பதால் இந்த தொழுகை முடிந்ததற்கு பிறகாக இந்த வெடிகுண்டுகள் வெடிக்கும் என்று அந்த கடிதத்துல இமெயில் கடிதத்துல குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த கடிதத்துல முன்னுக்கு பின்னான பல்வேறு முரணான தகவல்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு இதற்கு முன்பாக 3 முறை சென்னை உயர்நீதிமன்ற வளாகம், சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் இருக்கக்கூடிய சிபிஐ நீதிமன்றம், உரிமையியல் நீதிமன்றம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் 3 முறை ஏற்கனவே வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டு சோதனை நடத்தப்பட்டது. அந்த சோதனையில எந்த வெடிப்பொருட்களும் கண்டறியப்படவில்லை. இந்த நிலையில் தற்போது 4வது முறையாக சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு இந்த வெடிகுண்டு மிரட்டலானது விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கடிதத்துல அமெரிக்க தூதரக பள்ளி மற்றும் சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்துல 6 RDX வகை வெடிகுண்டுகள் வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதையடுத்து சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் இருக்கக்கூடிய சிபிஐ நீதிமன்ற வளாகம் மற்றும் உரிமையியல் நீதிமன்ற வளாகம், சென்னை உயர்நீதிமன்ற இருக்கக்கூடிய நீதிமன்ற அறைகள் அனைத்திலும் தற்போது வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்ப நாய் உதவியோட தீவிர சோதனையை கடந்த ஒரு மணி நேரமாக மேற்கொண்டு வருகிறார்கள். இதுவரை ஆனால் எந்த ஒரு வெடிபொருளும் கண்டறியப்படவில்லை. இந்த கடிதம் முழுவதும் முன்னுக்கு பின்னான முரலான பல்வேறு தகவல்கள் குறிப்பிடப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கிறது. இதனால் இந்த சோதனையின் காரணமாக சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டு இந்த சோதனையானது தற்போது நடைபெற்று வருகிறது. அதனால் ஒரு பரபரப்பான ஒரு அதிர்ச்சியான சூழலும் ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ந்து ஒரே மாதத்துல கிட்டத்தட்ட மூன்று முறைக்கு மேலாக இது போன்ற வெடிகுண்டு வெடிக்கக்கூடிய மிரட்டல் கடிதங்கள் வந்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.